வணக்கம் என் அன்பு நேயர்களே, இப்ப நம்ம பார்க்க போறது மேஷ ராசிக்கான 2025ஆம் ஆண்டின் ஆகஸ்ட் மாதத்திற்கான பலன்கள். எந்த விஷயம்லாம் சூப்பரா நடக்கும், எதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், பிரச்சனையிலிருந்து தப்பிக்கிறதுக்கு பரிகாரங்கள் என்னென்ன, வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, அதிர்ஷ்ட நிறங்கள் இந்த மாசத்துக்கு, அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்டமான நாட்கள், பிரச்சனைக்குரிய நாட்கள், இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். முக்கியமா உங்களுடைய ராசியில இருந்து மூன்றாவது இடத்துல சுக்கிர பகவான் மற்றும் குரு பகவான் இரண்டு பேரும் ஒன்னா இருக்காங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியும் சுக்கிரன் யாரு அப்படின்னா அசுரர்களின் குரு, குரு பகவான் யார் அப்படின்னாக்கா தேவர்களின் குரு. இப்படி இரண்டு பேருமே ஒரே இடத்துல இருக்கிறது கட்டாயமாக அனைத்து ராசிக்காரர்களுக்குமே நல்ல விஷயம்தான். குறிப்பா இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு அபரிவிதமான பணவரவை அள்ளி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். நான்காவது இடத்துல கடக ராசியில சூரியன் மற்றும் புதன் பகவான் இரண்டு பேருமே இருக்காங்க. அடுத்தது கேது பகவான் இருக்காரு. உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னாக்கா, இதுவரை கேது பகவானுடன் இருந்து கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுத்து வந்த செவ்வாய் பகவான் இப்பொழுது அங்கிருந்து விலகி கன்னிராசிக்கு போயிருக்கிறது. உங்களுக்கு உங்களுடைய மனக்குழப்பங்களுக்கு, கஷ்டமான சூழ்நிலைகளுக்கெல்லாம் மருந்து போடும் விதமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். 11வது இடத்துல ராகு பகவான் சுகபோக காரகன் இருக்காரு. 12வது இடத்துல சனி பகவான் இருக்காரு. இப்பேற்பட்ட சூழ்நிலையில இந்த மாதம், இந்த ஆகஸ்ட் மாதம் பிறக்குதுங்க. முக்கியமா இந்த மாதம் பிறக்கிறதே வளர்பிறை வெள்ளிக்கிழமையில, அதுவும் ஆடி மாசம் வெள்ளிக்கிழமையில பிறக்கிறது. அதுலயும் ஆடி மாதம் மூன்றாவது வெள்ளிக்கிழமை அஷ்டமி திதி சுவாதி நட்சத்திரத்துல முழுக்க முழுக்க சித்த யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுபமங்கல நேரத்துல பிறக்கிறது. எல்லா ராசிக்காரர்களுக்குமே ஏதாவது ஒரு விதத்துல ஏதாவது ஒரு கிரகம் சப்போர்ட்டா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த முக்கியமான நாளுடைய அதிபதியே உலக மக்கள் அனைவருக்கும் பணத்தை அளிக்கக்கூடிய அதிர்ஷ்ட தேவதையாக கருதக்கூடிய மகாலட்சுமி தான். அவருடைய நாள்ல இந்த மாதம் பிறக்கிறது. எல்லாருக்குமே குறிப்பா இந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு லெவல் முன்னாடி போறதுக்கு, பணப்புழக்கத்தை அதிகரிக்கிறதுக்கு, பணப்புழக்கத்தை ஏற்படுத்திக்க நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு, வேலையில பிரச்சனை இருக்கு, பணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க, நீண்ட வருடங்களாக கிடைக்கல அப்படின்னா கூட இந்த மாசத்துல கிடைக்கிறதுக்கு, உடல்நிலை சரியில்லை அப்படின்னாக்கா அது கிளியர் ஆகிறதுக்கு, இடம் பொருள் மனை நிலங்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா அது இந்த மாசத்துல ஒரு ஆரம்ப புள்ளியை வைக்கிறதுக்கு. என்னதான் ஆடி மாசத்துல நிறைய பேர் திருமணம் பண்ண மாட்டாங்க, திருமண பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்க மாட்டாங்க அப்படின்னா கூட இந்த மாசம் பிறக்கிறதே வெள்ளிக்கிழமையில அப்படின்றதால ஆடி மாதம் இந்த மாதத்தின் பாதியிலேயே நிறைவு பெறும் அப்படின்றதால ஆவணி மாசத்துல மிக சிறந்ததொரு பேச்சை நீங்க ஆரம்பிக்கலாம். அந்த பேச்சு திருமணம் வரைக்கும் நிறைய பேருக்கு போவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதை பக்கவா யூஸ் பண்ணிக்கோங்க.
நிறைய பேருக்கு இந்த மாசத்துல உடலும் சரி, மனசும் சரி, புத்தியும் சரி தெளிவா சூப்பரா கிளியரா இருக்கும். அதனால இல்லற வாழ்க்கையில சந்தோஷத்தை அனுபவிப்பாங்க. என்னதான் மேஷராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி பகவான் இருந்தா கூட, அவர் தலையிலேயே இருந்து ஏகப்பட்ட குழப்பங்களை உங்களுக்கு தந்திருந்தால் கூட, கூடவே கேது பகவான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செவ்வாய் பகவானோட சேர்ந்து அதே செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிநாதனா இருந்ததால மனக்குழப்பங்களை கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க, ஏகப்பட்ட மனக்குழப்பங்களை கொடுத்து சீக்கிரமா எரிச்சலடைய வைத்து எதிரில் இருக்கவங்க யாருன்னே தெரியாத நினைக்காத அளவுக்கு கத்து கத்துன்னு கத்தி அதனால உங்களுடைய பேரையே ஒரு சிலர் கெடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும். அந்த விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் மாறப்போது. நல்ல பெயர் உங்களுக்கு மீண்டும் கிடைக்க போது, பட்டம், பதவி, பெயர், புகழ், அந்தஸ்து வரப்போகுது அப்படின்னு சொல்லாங்க. முக்கியமா மேஷ ராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் 2025 அதிமுக்கியமான கிரகங்கள் சாதகமான சூழ்நிலையில இருக்கிறதால ஏற்கனவே ஏழரை சனி பகவான் ஆரம்பிச்சிருந்தாலும் அதே சனி பகவான் இப்ப வக்ரமாக ரிவர்ஸ்ல போனதால உங்களுடைய தொழில் வேலை விஷயத்துல நல்ல முன்னேற்றத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். உங்களுடைய உயர் அதிகாரிகள், சூப்பர்வைசர், சீனியர்ஸ், ஓனர் உங்களுக்கு ஆதரவு அளித்து புதிய வாய்ப்புகளையும் சம்பள உயர்வையும் கொண்டு வரும் அதிர்ஷ்டத்தை இந்த மாசம் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா கணினி துறையில இருக்கிறவங்க, யூனிஃபார்ம் போட்ட தொழில் செய்யறவங்க, இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, கட்டிடம் கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, பேசுறதையே தொழிலா வச்சிருக்கவங்க, மருத்துவ பயிற்சியாளர்கள், ஊடகங்கள், திரைப்படம், தகவல் தொழில்நுட்பம், ஆராய்ச்சி மற்றும் மேம்பாடு, தயாரிப்பு துறையில இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த மாசம் ஒரு நம்பிக்கையை அளிக்கும் மாசமா அமையுங்க. புதுசா நீங்க ஏதாவது ஒரு விஷயத்தை ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னா அதற்கு இது ஏற்ற காலகட்டமா இருக்கு. ஏதாவது பார்ட்னர்ஷிப்ல பிசினஸ் பண்றீங்க அப்படின்னா அதுவும் இந்த காலகட்டத்துல பக்காவா செழிப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி பார்ட்னர்ஸ் கூட ஏதாவது சின்ன சின்ன வாக்குவாதம் இருக்கு, மனஸ்தாபம் இருக்கு, சந்தேகம் இருக்கு அப்படின்னா அது எல்லாமே இந்த மாசத்துல கிளியர் ஆகும். நீங்களே உங்களுடைய கணக்கு வழக்குகளை அடிக்கடி பாத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இல்லைனாலும் மாதம் ஒரு முறையாவது கணக்கு வழக்குகளை பாத்துக்கங்க. அப்பதான் தேவையில்லாத மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுவதை நீங்க தவிர்க்க முடியும். கணவன் மனைவிகளுக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் இந்த காலகட்டத்துல குறையும், அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்களுடைய நேரத்தை மகிழ்ச்சிகரமாக இருவரும் சேர்ந்து செலவிடுவீங்க. இதே நீங்க ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க, லவ்ல இருக்கீங்க, காதல்ல இருக்கீங்க அப்படின்னாக்கா அந்த இடத்துலயுமே ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு போற மாதிரி திருமணத்துக்கான முயற்சிகளை நீங்க எடுத்து வைக்கலாம். போன மாசம் இதை பத்தி பேசுறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்லி இருப்பேன். ஆனா இந்த மாசம் ஆடி மாசத்துக்கு பிறகு 15ஆம் தேதி 16ஆம் தேதிக்கு பிறகு நீங்க பேச ஆரம்பிங்க. கட்டாயமா அது உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்க வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் எதா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, எந்த விஷயமா இருந்தாலும் சரி, விட்டு கொடுத்து போங்க. ஏன்னா ஒரு சைடுல ஏழரை சனி பகவான் இருக்காரு, அவர் அவருடைய வேலையை கதகச்சிதமா செய்வார். ஏன்னா அவர் கர்மக்காரகன். அதனால எதுவுமே எசக பெசகா போகாம எல்லாமே உங்களுடைய கண்ட்ரோல்ல இருக்கிற மாதிரியே பாத்துக்கோங்க. ஒரு சிலருக்கு ஃபேமிலியில இருக்கிறவங்களுடனும் நண்பர்களுடனோ சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். தவறான புரிதலால சண்டை ஏற்படலாம், மனஸ்தாபம் ஏற்படலாம். அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்டை இந்த மாசத்துல வச்சுக்காதீங்க. இந்த அரசியல் பத்தி பேசுறத அவாய்ட் பண்ணிக்கங்க. நண்பர்களுக்குள்ள அது தேவையான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ண உதவும் அப்படின்னு சொல்லலாம். எது எப்படியாங்க பணப்புழக்கம் நல்லா இருக்குங்க. பணம் பல வழிகள்ல இருந்து வந்து உங்களை சேரும். வேலை செய்யற இடத்துல கட்டாயமா உங்களுக்கு ஆதாயமான சூழ்நிலைகள் ஏகப்பட்டது நிகழும். எதா இருந்தாலும் சரி, முக்கியமான பண முடிவுகளை ஏதாவது ஒரு விஷயத்தை இன்வெஸ்ட் பண்ண போறீங்க, லாங் டேர்ம்க்கு ஏதாவது வைக்கிறீங்க அப்படின்னாக்கா முடிஞ்ச வரைக்கும் எச்சரிக்கையா இருங்க. பிசினஸ் ஸ்டார்ட் பண்றவங்க தாராளமா ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லியிருப்பேன். அதே நீங்க பெரிய அளவுல இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னாக்கா அதற்கு உகந்த காலகட்டம் இது இல்ல. சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்ல உங்களுடைய உடல் உழைப்பை போட்டு ஏதாவது தொழில் செய்ய முடியுது அப்படின்னாக்கா அதை நீங்க தாராளமா பண்ணலாம். அதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ராசியில் உள்ள இல்லத்தரசிகள் நிறைய விஷயத்துல ஏகப்பட்ட கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கீங்க. குடும்பத்திலையும் பிரச்சனை, நண்பர்களாலையும் பிரச்சனை, பிறந்த இடத்துலயும் பிரச்சனை, பணம் கொடுக்கல் வாங்கல பிரச்சனை, நம்ம கிட்ட ஏகப்பட்ட டேலண்ட் இருந்தோம் அதை ப்ரூவ் பண்ண முடியாம ஏதோ ஒரு விஷயம் தடுக்குது, அது ஒரு பிரச்சனை. புகுந்த வீட்டுல மாமனார் மாமியார் கூட ஒரு சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. அது எல்லாமே இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கொஞ்சமா சரியாக வாய்ப்புகள் இருக்கு. எல்லாத்தை விட இந்த காலகட்டத்துல நீங்க புதுசா ஒரு விஷயத்தை செய்து சாதித்து காட்டக்கூடிய மாசமா இருக்கு. ஏதாவது நீங்க தொழில் தொடங்க போறீங்க, உலகத்துக்கு நீங்க யாருன்னு காட்ட போறீங்க, அதுக்காக நீங்க பக்கமான ஐடியா வச்சிருக்கீங்க அப்படின்னாக்கா அதை இந்த காலகட்டத்துல இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான சப்போர்ட் உங்க குடும்பத்துல இருந்தே கிடைக்கும். நீங்க யார், உங்களுடைய திறமை என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலகத்துக்கு நீங்க எடுத்துக்காட்டும் காலகட்டமா இந்த மாசம் அமையுங்க. 60 வயதுக்கு மேற்பட்ட இந்த ராசியில இருக்கிறவங்களுக்கு உடல் நலன் மனநலன் இரண்டுமே ஓரளவுக்கு நல்லா ஆரோக்கியமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கா இருந்தாலும் சரி, உங்களுடைய பிள்ளைகளுக்கா இருந்தாலும் சரி, உடல் நலன்ல ஏதாவது பிரச்சனை இருந்துருந்துச்சு அப்படின்னாக்கா அது எல்லாமே இந்த காலகட்டத்துல சரியாகுங்க. படிக்கும் மாணவர்கள் நல்லா படிப்பாங்க, நிறைய விஷயத்தை கத்துப்பாங்க. அது அவங்களுடைய எதிர்கால வளர்ச்சிக்கு உதவும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா மறைமுக பிரச்சனைகள் ஏதாவது இருக்கு, மறைமுகமா யாராவது எதிர்க்கிறாங்க அப்படின்னாக்கா அந்த எதிர்ப்புகள் எல்லாமே தவிடுபடி ஆகும் அப்படின்னு சொல்லலாம். உங்களால எதிர்கொள்ள முடியும். வாழ்க்கை துணை மூலமாக ஒரு சில சுப விரயங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை கொஞ்சம் பக்கவா ஹேண்டில் பண்ணிக்கோங்க, பட்ஜெட் போட்டு. எதா இருந்தாலுமே சரி, மேஷராசிக்காரர்களுக்கு ஃபர்ஸ்ட் அட்டம்லயே ஜெயிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஒரு சிலருக்கு இருக்கலாம். ஆனா அடுத்த முறை நீங்க ட்ரை பண்றீங்க அப்படின்னாக்கா கட்டாயம் வெற்றி கிடைக்கும். அதனால உங்களுடைய எஃபோர்ட்டை நீங்க போட்டுக்கிட்டே இருங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுடைய பேச்சுல கொஞ்சம் கவனமா இருங்க. தேவையில்லாத இடத்துல தேவையில்லாத பேச்ச பேசாம இருக்கிறதே உங்களுடைய மன அமைதியை பாதுகாக்க உதவும் அப்படின்னு சொல்லலாம். சகோதர சகோதரிகள் வழியில உங்களுக்கு அனுகூலம் கட்டாயம் கிடைக்கும். வழக்கு சார்ந்த விஷயங்கள் ஏதாவது போயிட்டு இருக்கு, போலீஸ் கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குன்னு இருக்கு அப்படின்னாக்கா அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா அதுல உங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு எந்த கிரகங்களும் இப்ப இல்ல. வீடு வாங்குறது, வீட்டை புதுப்பிக்கிறது, புதிய நிலம் வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது எல்லாத்துக்குமே இது சிறந்த மாதமாக அமையும். நிறைய பேருக்கு கோவில் சுற்றுலா, இன்ப சுற்றுலா போவதற்கான மாசமா இந்த மாசம் இருக்குங்க. ஆன்மீக பயணங்கள் ஏகப்பட்டது ஏற்படும். முக்கியமா உடல் நலனை பொறுத்த வரைக்கும் உண்ணும் உணவு, இந்த செரிமானம், கண் எரிச்சல், கை கால் மூட்டு வலி, இந்த விஷயத்துல கொஞ்சம் பாத்துக்கோங்க. வரன்களை ஏதாவது பாக்குறீங்க அப்படின்னாக்கா தாய் வழி சொந்தம் அல்லது தாய்க்கு தெரிந்த நபர்கள் மூலமாக வரன் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கர்ப்பிணி பெண்கள் நீர் சம்பந்தப்பட்ட உணவுகளில் கவனம் செலுத்த வேண்டும். முக்கிய முடிவுகளை எடுக்கும் பொழுது கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து பேசி ஒரு முடிவுக்கு வர்றது ரொம்ப நல்லது. வேலை செய்யற இடத்துல நீங்க என்ன முயற்சி செஞ்சாலும் சரிங்க, அதுக்கான வெற்றிகள் கட்டாயம் கிடைத்தே தீரும். அதே நேரம் இந்த காலகட்டத்துல பேசுற வார்த்தையில கவனமா வைங்க. உங்களோட சின்னவங்களா இருந்தாலும் சரி, பெரியவங்களா இருந்தாலும் சரி, கொஞ்சம் கண்ணியத்தோட பேசுங்க. யாரை பத்தியும் பின்னாடி பேசாதீங்க. அதன் மூலமா உங்களுடைய பெயர் கெட்டு போக வாய்ப்பு இருக்கு. எதா இருந்தாலும் நேருக்கு நேரா மூஞ்சிக்கு நேரா பேசுங்க. கொஞ்சம் கவனமா பேசுங்க. கழுவுற மீன்ல நழுவுற மீன் மாதிரி பேசுங்க. கடை ஏதாவது வச்சிருக்கீங்க, ஏதாவது பிசினஸ் பண்றீங்க அப்படின்னாக்கா வாடிக்கையாளர்களை மனம் கோணாம சிரிச்ச முகத்துடன் வரவேறுங்க. கவனமா ஹேண்டில் பண்ணுங்க. கோபத்தை அவங்க கிட்ட காட்டாதீங்க. ஏன்னா அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சும்மாவே நீங்க பிசினஸ் பண்ணும்போது ஏதாவது ஒரு விஷயத்தை அவங்க பேசுவாங்க, வீண் வம்பு இழுக்கலாம். அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. நீங்க சொல்லலாம், எவ்வளவு நாள் தாங்க நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போறது, எல்லாத்துக்குமே அட்ஜஸ்ட்மெண்ட், வீட்டுல அட்ஜஸ்ட்மெண்ட், வேலை செய்யற இடத்துல அட்ஜஸ்ட்மெண்ட், தொழில் செய்யற இடத்துல அட்ஜஸ்ட்மெண்ட். முக்கியமா இந்த காலகட்டத்துல முருகர் வழிபாடு தேவையான நன்மைகளை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா இந்த காலகட்டத்துல உங்களுக்கான ராசியான எண்கள் அப்படின்னு பார்த்தாக்கா 1 மற்றும் 9. ராசியான நிறம் பச்சை. நீங்க ஒரு பிசினஸ் தொடங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்துல கொஞ்சம் யோசிச்சு செய்யுங்க. ஏன்னாக்கா ஒரு சைட்ல ஏழரை சனி பகவான் இருக்காரு. சில நேரம் அவரால உங்களுக்கு தவறான டிசிஷன், இப்படி செய்யலாம், இது நல்லா இருக்கும், அப்படி செய்யலாம், அது நல்லா இருக்கும், இவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு எல்லாம் நீங்க யோசிக்க ஆரம்பிப்பீங்க. அதுக்காக லோன் வாங்க ஆரம்பிப்பீங்க, கடன் வாங்க ஆரம்பிப்பீங்க. ஒரு தொழிலை நீங்க ஆரம்பிக்கிறதுக்காக பலவிதமான மெனக்கெடுகள் செய்ய வேண்டியது இருக்கும். கையில பணத்தை தொடறதுக்கு முன்னாடியே உங்களுடைய பிளானிங், உங்களுடைய கட்டமைப்பை பக்காவா ரெடி பண்ணிக்கோங்க. பல விதமான ஆங்கிள் அதை பத்தி யோசிங்க. இதுல ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன, எந்த விஷயத்துல நம்ம பயப்பட வேண்டியது இருக்கு, இது அடுத்த 10 வருஷத்துக்கு இந்த தொழில் நல்லா இருக்குமா, நம்ம போட்ட முதலீட்டை எந்த காலகட்டத்துல எடுக்க போறோம், இதை பத்தி நீங்க பக்கவா பிளான் பண்ணிட்டு அது உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடா இருக்கு அப்படின்னா அதுக்கப்புறமா அந்த தொழிலை நீங்க தொடங்க ஆரம்பிங்க. முடிஞ்ச வரைக்கும் அகலக்கால் வைக்காம, அதிக அளவு இன்வெஸ்ட்மெண்ட்டை கடனா வாங்கி போடாம குறைந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல உங்களால என்ன தொழில் செய்ய முடியுதோ அதை செய்யுங்க. ஏன்னா நிறைய பேரு இந்த காலகட்டத்துல முதல் முறையா புதிய தொழிலை திட்டமிடுவீங்க. அதனால நீங்க ரொம்ப ஆழமா ஆராய்ஞ்சி உங்களுடைய இலக்குகளை அடையறதுக்கு ட்ரை பண்ணுங்க. முக்கியமா கடந்த காலகட்டத்துல பாத்தீங்க அப்படின்னாக்கா வரவு எட்டனா செலவு பத்தனா அப்படின்னு இருந்த காலம் மாறி வரவுக்கேத்த செலவு, செலவுக்கேத்த வரவு அப்படின்னு இருக்கும். கட்டாயமா அதை குரு பகவானும் சரி, உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவானும் சரி, சூரிய பகவானும் சரி புடுங்கி இழுத்து கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் செவ்வாய் பகவான் கேது பகவானோட சேர்ந்து இருக்கிறதால நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சில நேரம் என்னங்க, சில நேரம் பல நேரம் நீங்க தப்பான டிசிஷன் எடுக்க வாய்ப்புகள் இருக்கு. அதனாலதான் நான் சொன்னேன், நல்லா யோசிச்சு பக்காவா பிளான் பண்ணி இறங்கி அடிச்சீங்க அப்படின்னாக்கா சக்சஸ். பிளானிங் ரொம்ப முக்கியம், கட்டமைப்பு ரொம்ப முக்கியம். காதல், திருமணம் மற்றும் குடும்ப உறவை பத்தி பாத்தீங்க அப்படின்னாக்கா மூத்த தலைமுறையுடன், அதாவது உங்களோட கொஞ்சம் வயசானவங்க கூட பழகுறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம். அதனால பார்த்து யோசிச்சு பேசுங்க, பழகுங்க. உங்களுடைய தாய் தந்தையரோ தாத்தா பாட்டியோ ரொம்ப வயசா இருக்கலாம். உங்களுக்கே தெரியும், 60 வயசுக்கு மேல அவங்க கொஞ்சம் கொஞ்சமா மனசளவுல குழந்தையா மாறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சில நேரம் மிகவும் குழந்தைத்தனமா இருப்பாங்க. அது உங்களுக்கு எரிச்சல் ஊட்டுற வகையில இருக்கு அப்படின்னாக்கா அந்த விஷயத்த மாத்திக்கோங்க. ஏன்னா அவங்களுடைய சுபாவம் அந்த காலகட்டத்துல அப்படிதான் இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்துல நீங்க டக்குன்னு டென்ஷன் ஆயிடுவீங்க. உடம்பு, மனசு, புத்தி ரொம்ப சூடாவே இருக்கும். ஒரு சைட்ல அந்த சூடு உங்களை ரொம்ப ஸ்பீடாக்கும், நல்லா வேலை செய்வீங்க, கடினமா உழைப்பீங்க, அதற்கு உங்களுடைய உடம்பு ஒத்துழைப்பு தரும். அதன் மூலமா அவார்டு, ரிவார்டு, ப்ரமோஷன், இன்கிரிமெண்ட் உங்களுடைய ஆபீஸ்ல வேலை செய்யற இடத்துல, தொழில் செய்யற இடத்துல உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் ஒரு சைட்ல நெகட்டிவ் பார்ட் என்ன அப்படின்னு பார்த்தாக்கா அந்த சூடு, அந்த ஸ்பீடு, நீங்க பேசுற விதத்திலையும் சரி, புரிஞ்சுக்கிற விஷயத்திலையும் சரி, டக்கு டக்குன்னு டென்ஷன் ஆவீங்க. அதை மட்டும் நீங்க கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணீங்க அப்படின்னாலே போதும். இந்த விஷயம் நடக்காதப்பா, இதெல்லாம் கிடைக்காதப்பா, இதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாதப்பா அப்படின்னு நினைச்ச பல விஷயங்கள் உங்க கையில வந்து உங்களையே ஆச்சரியப்பட வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க. மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள். அவ்வளவுதாங்க. இந்த பயிற்சி செம தூளா தாங்க இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.